Chennai பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூரில் வீடுகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வீட்டை விட்டு வெளியேற மறுத்த மக்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக அப்புறப்படுத்தினர்.
சென்னையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்று அடையார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உருவாகும் அடையாறு மண்ணிவாக்கம், முடிச்சூர், பம்மல், அனகாபுத்தூர், பொழிச்சலூர் வழியாக பட்டினப்பாக்கம் அருகே வங்கக்கடலில் கலக்கிறது. ஆக்கிரமிப்பு காரணமாக ஆற்றின் போக்கு மாறி மழைக்காலங்களில் கரையோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அனகாபுத்தூரில் ஆற்றங்கரையோரம் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள வீடுகள், கடைகளை இடிக்கும் பணி தொடங்கியது. வீடுகளை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருப்பினும் வீடுகள் இடிக்கப்பட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. சுமார் 40 ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டதால் அப்பகுதி பெண்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்த நிலையில் மக்களை சந்தித்து ஆறுதல் கூறிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், பல மாவட்ட நீதிமன்றங்கள், அரசு நிறுவனங்கள், கல்வி நிலையங்கள் நீர்நிலைகளில் கட்டப்பட்டுள்ளதாகவும் அது ஆக்கிரமிப்பு இல்லையா என்றும் கேள்வி எழுப்பினார்.
என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா? எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு இதே ஆறு எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு யார் யார் கட்டிருக்கா நான் காட்டுட்டா? என் கூட வர்றீங்களா? அதெல்லாம் ஏன் தொல்ல, ஏன் தொடல? ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை, அதிகார ஆதரவு இருக்கு, அதனால தொட மாட்டேங்கிறான். இவன் எளிய மக்கள், வெறும் ஓட்டர்ஸ், அவ்வளவுதானே.
இதனிடையே ஆக்கிரமிப்பு அகற்றம் குறித்து விளக்கம் அளித்துள்ள தமிழ்நாடு அரசு, அனகாபுத்தூரில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படியே ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவதாக தெரிவித்துள்ளது. அடையாறு நதியை சீரமைக்க 1500 கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ள சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் நதியை முழுவதுமாக புனரமைத்து கரையோரம் உள்ள பகுதிகளில் கழிவுநீர் கலப்பதை அறவே தடுக்க வேண்டும் என்றும், அதற்கு கரையோரம் உள்ள குடியிருப்புகளை மறு குடியமர்வு செய்வது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகற்றப்படும் குடியிருப்பு வாசிகளுக்கு வேறு இடங்களில் இலவசமாக வீடுகள் வழங்கப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. மேலும் குடும்பம் ஒன்றுக்கு இடமாற்றுப்படியாக ஒருமுறை 5000 ரூபாயும், வாழ்வாதார உதவிக்காக ஓராண்டிற்கு மாதந்தோறும் 2500 ரூபாயும், மின் இணைப்பு கட்டணம் 2500 ரூபாயும் வழங்கப்பட்டு வருவதாக அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.
மேலும் மறு குடியமர்விற்கு ஒப்புதல் தராத ஆக்கிரமிப்பாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டுள்ளது. மேலும் நதிநீர் சீரமைப்பு திட்டம் என்பதாலும் மழைக்கால வெள்ளத்தடுப்பு காரணங்களுக்காகவும் ஆற்றங்கரையில் வசிக்கும் ஆக்கிரமிப்பாளர்கள் மறு குடியமர்வுக்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறு அரசு வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் chennai மாங்காடு மௌலிவாக்கம் சாலை விரிவாக்க பணிக்காக இரு புறங்களிலும் உள்ள கடைகள், வீடுகளை JCB எந்திரம் மூலம் அதிகாரிகள் அகற்றினர். கடைகளில் இருந்த பொருட்களை அதிகாரி ஒருவர் தூக்கி வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.